வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே முப்பத்தி நான்காவது புகழ் பாட உள்ளேன். இது கற்குடி வாழ் முருகனை பற்றிய பாடலாகும். தனத்த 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 தனதான கனத்த பொருட்கள் கழிக்க கொடுத்துட்கருத்து பெருக்க கதி தேடி கவர்ச்சி செருக்கில் திளைத்து செழிக்க கடைவத்தினிக்குட்பரிவாகி கவர்ச்சி செருக்கில் திளைத்து செழிக்க கடைவத்தினிக்குட்பரிவாகி இனத்துட் செழிக்கப் பெருத்த பழிக்குட்டிகை பட்டிர புற்றழியாமுன் இரக்க குணத்துட்டரித்த பொறுப்பித் திளைத்த பலர் சித்தெனில்தாராய். அந்த இரக்க குணத்துட்டரித்த பொறுப்பித் திளைத்த பலர் சித்தெனில் தாராய். திணை திணைக்கு புனத்து குரத்தி கழிக்க திகைத்து புணர்ச்சி கொளவோடி திணைக்கு புனத்து குரத்தி கழிக்க திகைத்து புணர்ச்சி கொளவோடி திருப்பொற்றனத்துக்கெனத்து குடிக்குட் சிறக்க தழைக்க திருமார்வா அனைத்து சுரர்கொட் சிறைக்கட்டவிழ்த்திட்டரக்கர் குலத்தை பொடியாக அனைத்து சுரர்கொட்ட சிறைக்கட்டவிழ்த்திட்டரக்கர் குலத்தை பொடியாக அயிர்க்கை பிடித்த கணத்தில் சிறப்பு தருட்கட்குடிக்கு பெருமாளே. அயிர்க்கை பிடித்த கணத்தில் சிறப்பு தருட்கட்குடிக்கு பெருமாளே. முருகா.